புற்றுநோயினால் அவதிப்படுறவங்களுக்கு வேதனையை குறைக்கிறதுக்கு புண்ணு ஆத்துறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். இந்த புங்கன் இலை சாறு கூட சீரகத்தூள் ஒரு 2 சிட்டிகை சேர்த்துக்கிறலாம். கடுக்காய் பொடி கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கிறணும். துவர்ப்புத்தன்மை 1/4 ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கிறலாம். அந்த புண்ணுனால எதுவுமே சாப்பிட முடியாது அவங்களுக்கு. உமிழ்நீர் கூட முழுங்க முடியாமல் அப்படியே சீலுக்கு வாயில் ஜலவா வழிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி துர்நாற்றம் வீசும். கொஞ்சமாக தேன் சேர்த்துக்கிறலாம். கழுதைப்பால் கூட சேர்த்துக்கிறணும். ஒரு 20 மில்லி அளவுக்கு அவங்களுக்கு கிடைச்சாலும் போதும். இது அவங்க நாக்கில் தொட்டு தொட்டு வச்சு நல்லா மெதுவாக வாயை மூடி சப்பி அந்த கடைவாய்களில் நாக்கில் முழுதும் புண்ணாக தொண்டைக்குழியில் உள்ளுக்கெல்லாம் புண்ணாக இருக்கும் சில பேருக்கு. அதை அவங்க மெது மெதுவாக உள்ளுக்குள்ளே வாயில் இல்லை கொப்பளிச்சு வைக்கிற மாதிரி வாயில் வச்சு அப்படியே கொப்பளிச்சு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வாயில் வச்சு அதுக்கப்புறம் உள்ளுக்கும் முழுங்கிடலாம். முழுங்கிட்டு இப்படியே மெது மெதுவாக வாயில் வச்சு முழுங்கிட்டு ஒரு 50 மில்லி அளவுக்கு இருக்கிற மாதிரி கூட பால் நிறையா கிடச்சதுன்னா கலந்து நீங்கள் குடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா புண்ணு ஆறிரும். அதுக்கப்புறம் வேதனை குறைச்சிடலாம்.